தமிழகத்தில் உள்ள பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நீங்கள் விளைவிக்கிற பாக்கை கமிஷன் இல்லாமல் கொண்டு வந்துங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சேல்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 25-7-2025 அன்னைக்குங்க வெள்ளிக்கிழமை நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க பாக்கு ஏலம் நடந்ததுங்க. அந்த பாக்கு ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 168 ரூபா 59 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 185 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க வறண்ட பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 165 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 175 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க சாலிப்பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 340 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 391 ரூபாய் 20 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ நாங்கள் சொன்ன குறிப்பிட்ட பாக்கு விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா மோகித் நகர் பாக்கு வெரைட்டிங்க. அதே மாதிரிங்க இங்கே கொண்டாந்து எந்த ஒரு விவசாயி பாக்கை விற்பனை பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் எதுவும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. விவசாயி விற்கிற விளைபொருளுக்கு கமிஷன் கிடையாதுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி.